அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வறுமையை அதிகரிக்கும் அப்படின்னும் செல்வத்தை தங்க விடாமல் பண்ணும் அது மட்டும் இல்லாமல் எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது நம்ம முன்னோர்கள் இதனால தாங்க சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து செய்திருக்காங்க நமக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த வகையில் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக இந்த மாதிரியான தவறுகளை கூட செய்யாதீங்க பொதுவாக வாஸ்து சாஸ்திரத்தின் படி வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் உண்டு குறிப்பா வீட்டினுடைய பூஜை அறைக்கு வகையில் அந்த பூஜை அறையை நாம பராமரித்தால் மட்டும்தான் நம்ம வீட்டில் அந்த கடவுளனுடைய அருளும் நேர்மறையான ஆற்றலும் அதிகரிக்கும் நம்ம வீட்டில் நல்லதும் நடக்கும் இதனால நாம என்ன மாதிரியான தவறுகள்லாம் செய்யக்கூடாது என்னெல்லாம் செய்தால் மிகவும் நல்லது அப்படிங்கறது பார்க்க போறோம் இந்த வீடியோ பார்த்துட்டு கூடிய நீங்க குறிப்பா வீட்டு பூஜை அறையில இந்த பொருளை மட்டும் வச்சிருங்க அல்லது இந்த பொருளை வச்சிருக்கவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க அதோடு உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி அதே போல முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சுப்பிரமணியருக்கு அரோகராய் என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட இருக்க பிள்ளைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் எல்லோருடைய வாழ்க்கையிலுமே நிறைய கஷ்டங்களை நாம பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம் ஒன்று போனால் ஒன்று ஒரு பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு நினைச்சா அதுக்கு அடுத்தது இன்னொரு பெரிய பிரச்சனை நம்மளை வந்து சேருது இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நேரம் இந்த நேரத்துல சரிபட்டு வரல அப்படின்னா இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளும் அதே போல நல்லது நடந்தாலும் அதிகப்படியான நன்மைகளும் நடக்கும் அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல நல்ல ஒரு ஜோதிடர் கிட்ட பார்த்து நமக்கு இப்போ என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன் அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும் நாம இப்போ வீட்டு பூஜை அறையில நம்ம செய்யக்கூடிய சில தவறுகளை பற்றி தாங்க பாத்துட்டு இருக்கோம் இந்த தவறுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வீட்ல எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றதால அதை நம்ம கவனமா பார்க்கணும் குறிப்பா பூஜை அறையினுடைய அருகில் முன்னோர்களின் புகைப்படத்தை வைக்கிறது ரொம்ப ரொம்ப தவறுங்க ஏன் அப்படின்னா அசுப பலன்களை கொடுப்பதோடு தெய்வங்களை அது அவமரியாதை செய்வதாகவும் பார்க்கப்படுதுங்க மேலும் வாடிய பூக்களை பூஜை அறையில் வைத்திருக்கிறது மிகவும் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க இது எதிர்மறையான ஆற்றலை கொடுக்கும் சில பேர் நம்ம சாமிக்கு பூ வச்சுடுவோம் மாலை போட்டுருவோம் அது அந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் மாலை பூஜை பண்ணுற வரைக்கும் அந்த பூவை எடுக்கவே மாட்டாங்க இது ரொம்பவே வாடி காஞ்சு போய் அந்த பூஜை அறையிலேயே இருக்கும் இது கண்டிப்பாக எதிர்மறை விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதால நம்ம பூ புதுசாக பூ போடலை அப்படின்னா கூட அந்த பழைய பூ எல்லாம் எடுத்துறது ரொம்பவே நல்லது அதே போல் பூஜை பல சங்குகளை சில பேர் வாஸ்து ஒன்றுக்கும் மேற்பட்ட சங்குகள் இருந்தா தோஷத்தை ஏற்படுத்தும் நேரடியாக பெற முடியாது எனவும் அதனால ஒரு சங்கு மட்டும் வச்சிருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க அதாவது நிறைய பேர் வளம்புரி சங்கு வச்சிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம் நீங்களும் வச்சிருப்பீங்க உங்க வீடுகள்ல இருக்கு பூஜை அறையில அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க மேலும் சனி பகவானுடைய சிலையை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைப்பதை தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாங்க ஏன் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிர்மறையான தாக்கத்தை இது ஏற்படுத்துமா பூஜை எந்த ஒரு உக்கிரமான அல்லது கோபமான தெய்வத்தினுடைய புகைப்படத்தையும் வைக்கக்கூடாது சிலையையும் வைக்கக்கூடாது இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அதே போல் இந்த தெய்வம் எனக்கு பிடிக்கும் இது இதுவும் கடவுள்தானே ஏன் உக்கிரமான தெய்வத்தை வச்சா என்ன அப்படின்னு கேட்டா அது கண்டிப்பா சாந்த ஸ்வரூபமா இருக்கக்கூடிய தெய்வங்கள் நமக்கு நேர்முறையான ஆற்றலை கொடுக்கும் உக்கிரமான தெய்வங்கள் வீட்டுக்குள்ள வைத்து வழிபாடு செய்வதற்கு உகந்தது கிடையாது அப்படின்னு சொல்லலாம் கோவில்களில் போய் நம்ம வழிபாடு செய்கிறோம் அது வேற ஆனால் வீட்டுக்குள்ள அப்படி அதாவது உதாரணமா காளி தேவியினுடைய புகைப்படத்தை வைக்கிறது இதெல்லாம் வந்து வச்சு வழிபட செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க அதே போல் சேதமடைந்த புகைப்படங்கள் சிலைகள் உருவங்களை பூஜை அறையில் வைந்து நம்ம எடுத்துடணும் ஏன் அப்படின்னா இவை எதிர்மறையான ஆற்றலை கொடுக்குங்க அதாவது ஒரு கண்ணாடி உடஞ்சி போயிடுச்சு அந்த ஃபோட்டோவில் ஏதாவது உடஞ்சிருக்கு அல்லது ஏதோ ஏதோ ஒன்று பட்டுருச்சு இல்லை லைட்டாக அந்த பூஜை வகையில் வைக்கிறனால எரிஞ்சிருக்கு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்போல்லாம் நிறைய பேர் பூஜை அறையில் அது தூக்கி போட சாமி படத்தை தூக்கி போடுறதுக்கு மனசு வராமல் அங்கேயே வச்சுருப்பாங்க ஆனால் அந்த மாதிரி சேதமடைந்ததை வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க உங்க வீட்டில் இப்போயும் பூஜை அறியிலாம் அந்த மாதிரி சேதமடைந்த புகைப்படங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா உடனே அதை அகற்றிடுங்க அது கண்டிப்பாக எதிர்மறையான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும் சிவலிங்கம் வச்சிருக்கிறவங்க சிவலிங்கம் நிறைய பேர் வீட்டில் வச்சிருப்பாங்க ஆனா சிவலிங்கம் வைத்திருந்தா கட்டை விரலை விட பெரியதான அளவுல இல்லாம பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அந்த சிவலிங்கமானது பெரிய அளவுல இருக்கிறது தவறு அது சிவலிங்கம் மட்டும் இல்ல எந்த கடவுளினுடைய படத்தை பெரிய அளவுல இல்லாம பார்த்துக்கிறது நல்லது பூஜை அறையை சுற்றி கனமான பொருட்களை எப்பவுமே வைக்கக்கூடாது எஞ்சி இருக்கக்கூடிய பூஜை பொருட்களை அப்படியே அறையில வைத்து வைப்பதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது அதாவது நம்ம ஒரு பெரிய அளவில் சிவலிங்கமோ அல்லது வேறு ஏதாவது பொருளை நம்ம பூஜை அறையில் வைக்கிறோம் அப்படின்னு சிலையை வைக்கிறோம் அப்படின்னா தினமும் நாம் அந்த சிலையை ரொம்பவே பாதுகாக்கணுங்க அதாவது அபிஷேகம் செய்யணும் அந்த நேரத்துக்கு அந்த அலங்காரம் செய்யணும் அந்த சாமிக்கு படையல் வைக்கணும் நிறைய விஷயங்கள் நம்ம கடைபிடிக்க வேண்டியது கட்டுக்கோப்பாக இருக்கிறது ரொம்ப முக்கியம் நம்ம வீடுகளில் அது போல் பார்க்கறது ரொம்ப கடினம் ஆனால் கோவில்களில் எப்போதுமே அந்த கடவுளுக்கான பூஜைகளும் புனஸ்காரங்களும் நடந்துக்கிட்டே இருக்கும் அதனால் ஒன்றும் தவறு கிடையாது அதனால் சிறிய அளவில் கட் அட்டை விரலை விட சிறிய அளவில் இருக்கக்கூடிய சிலைகள் மட்டும்தான் வீடுகளில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க மேலும் பூஜை பொ பொருட்களை நாம் அப்படியே நம்ம வச்சுருக்கிறத தவிர்க்கணும் ஒழுங்காக அமைக்கப்பட்ட மற்றும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிலைகளை மட்டும்தான் பூஜை அறையில் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது ஒரு சரியில்லாத சிலையை நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது அது முழுமையடையாத சிலையாக இருக்கலாம் அல்லது கீழே விழுந்து உடஞ்சிருக்கலாம் அதை கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அதே போல நம்ம வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்த பிறகு சுவாமிக்கு ஏற்றிய கற்பூர தீபம் தானாக அணைந்து விடும் அதை நாம அணைக்க கூடாது அந்த கற்பூர தீபத்தை நாம அமை அணிப்பது ரொம்பவே தவறு அப்படின்னு சொல்றாங்க மேலும் அறையில சாமி படங்களோடு மறைந்த நம்மளுடைய மூதாதியர் படத்தை வைக்காம தனியாக வைத்து வணிங்கினா சிறந்த பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது வீட்டின் பின்வாசல் கதவு இருந்தால் அதை மூடிவிட்டு தான் நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்றாங்க மேலும் வீட்டின் நம்ம முன் முன்னாடி வாசல் கதவு மூடி இருந்தால் அந்த கதவை திறந்து வைத்து தான் வழிபாடு செய்யணும் வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய வெற்றிலை பாக்கு பழங்களை நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது தட்டு அல்லது இலையில தான் வைக்கணும் மேலும் வெண்ணெயில லக்ஷ்மி தேவி வாசம் செய்வதால செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் வெண்ணெயை உருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க இது கண்டிப்பாக நிறைய வீடுகளில் இந்த கிழமைகள் தெரியாமல் ஏதோ ஒரு நேரத்தில் வெண்ணையை உருக்குவாங்க ஆனால் அப்படி உருக்கக்கூடாது அதே போல தானம் கொடுக்கும்போது அந்த தானத்தோடு சேர்த்து துளசியும் கொடுத்தா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றதால நீங்க உங்க வீடுகள்ல இந்த மாதிரி தானத்தோடு சேர்த்து துளசியும் கொடுத்து பாருங்க கண்டிப்பா அது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் இதே போல முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை நம்ம வீட்ல வைக்கலாமா அதாவது பூஜை அறையில வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் வீட்டினுடைய நிலைவாசலை தாண்டி உள்ளே வரும்போது முகம் தெரியும்படியாக கண்ணாடியை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க பூஜை அறையில் கண்ணாடியை கட்டாயம் வைக்க வேண்டும் என்பது சாஸ்திர விதியாகவே சொல்றாங்க இதை பண்டைய காலம் முதல் இன்னைக்கு வரைக்கும் நம்ம முன்னோர்கள் தொன்று தொட்டு கடைபிடித்து வந்திருக்காங்க மேலும் பூஜை அறியில கண்ணாடியை வைப்பது பெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது குலதெய்வம் பித்ருக்கள் போன்ற நாம் இருக்கக்கூடிய மறைமுகமான தெய்வங்கள் அந்த கண்ணாடி வழியாக பிரதிபலிப்பதாக சாஸ்திரங்கள் மூலமாகவும் சொல்லப்படுது பூஜை தண்ணீர் வைப்பதும் கண்ணாடி வைப்பதும் இதற்காகத்தான் தண்ணீரிலும் கண்ணாடியிலும் இவர்களுடைய பிரதிபலிப்பு வரும் அப்படின்னு சொல்றதால நமக்கு செல்வந்தராகவும் நமக்கு வந்து செல்வதாகவும் நம்மளுடைய வளம் மேலும் மேலும் பெருகும் அப்படின்னும் குலதெய்வம் தெரியாதவங்க கூட கண்ணாடிக்கு சந்தனம் போட்டு வைத்து பூஜை அறையிலேயே வைக்கிறது நல்லது இப்படி நம்மளுடைய குலதெய்வம் வீட்டில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியில் வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இதனால் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுமா உடைந்த கண்ணாடி ஒருபோதும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாதுங்க இது கெடு பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும் குளியல் அறையில் முகம் மட்டும் தெரியும்படியான கண்ணாடி அமைக்கிறது ரொம்பவே நல்லது இப்படி நம்ம வீடுகளில் கண்ணாடி வைக்கிறது கூட ஏதோ ஒரு இடத்துல வைக்கக்கூடாதுங்க பூஜை அறையில் அல்லது நிலைவாசல் எங்க வைக்கணும் அப்படின்னு தெரிந்து கொண்டு வைக்கிறது தான் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம் முகம் பார்ப்பதுக்கு மட்டுமல்லாம அதில் தெய்வமே வந்து பிரதிபலிக்கும் அப்படிங்கிறத நாம் இங்க கவனிக்க வேண்டியது என்ன நண்பர்களே இன்னைக்கு வீடியோவில் பூஜை அரியல எந்த மாதிரியான பொருட்களை வைக்கணும் வைக்கக்கூடாது அது ஏன் வைக்கக்கூடாது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க நன்றி வியூவர்ஸ்